சில தினங்களுக்கு முன்பாக கோயம்புத்தூரை சேர்ந்த ஒரு மிக பிரபலமான பாஸ்டர் தன்னுடைய திருச்சபை மக்களிடத்தில் காணிக்கை கேட்ட விதத்தை சுட்டிக்காட்டி, இது வேதத்திற்கு உகந்ததாக இல்லை, இது சத்தியத்தின்படி சரியானது அல்ல என்று சொல்லி ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தோம். அதை அநேகர் பார்த்து நல்ல ஆவிக்குரிய தெளிவையும் விளக்கத்தையும் பெற்றுக்கொண்டதை அறிய முடிந்தது. ஆனால் அதில் ஒரு சிலருக்கு ஒரு வித்தியாசமான கருத்து இருந்ததை பார்க்க முடிந்தது. அதில் குறிப்பாக ஒன்று ரெண்டு பேர் சொல்ல வந்த உண்மை என்னவென்று சொன்னால், ஒரு சபையின் பாஸ்டர் எவ்வளவோ கஷ்டப்பட்டு எவ்வளவோ கேர் எடுத்து கரிசனை செலுத்தி ஒரு சபையை போஷித்து வளர்க்கிறாரு. அப்படிப்பட்டவர் காணிக்கை கேட்கிற ஒரு சூழலுக்கு வருகிற பொழுது அதை நம்ம எப்படி விமர்சிக்கலாம்? தன்னுடைய திருச்சபை மக்களிடத்தில் அவருக்கு காணிக்கை கேட்கிறது உரிமை இல்லையா? பணம் எல்லாத்துக்கும் உதவி செய்யுமே, பணம் இருந்தால் தானே ஊழியம் செய்ய முடியும். அப்படி இருக்கும் பொழுது காணிக்கை கேட்டதை எப்படி நம்ம வந்து தவறுன்னு சொல்லலாம் என்கிற ஒரு கருத்தை சொல்லியிருந்து பார்க்க முடியுது. இதில் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம் என்னன்னு சொன்னால், ஒரு சபை பாஸ்டர் தன்னுடைய திருச்சபை மக்களை அவர் வந்து வழிநடத்தி கொண்டு போகிறார், வளர்க்கிறார், போதிக்கிறார், நிறைய காரியங்கள் செய்கிறார். அப்படிப்பட்டவர் தன்னுடைய திருச்சபை மக்களிடத்தில் ஊழியங்களுக்காக காணிக்கை கேட்பதை நான் தவறு என்று சொல்லுவதில்லை. என்னுடைய ஊழியங்களை நான் அந்த மாதிரி கேட்கறதில்லை. என்னை பொறுத்த வரைக்கும் காணிக்கை என்பது கேட்டு கேட்டு வாங்குகிற ஒன்று அல்ல. நாம் ஊழியம் செய்கிற சூழல்களிலே அதை பார்த்து ஜனங்கள் என்ன செய்ய வேண்டும்? அவர்கள் விரும்பினால், இல்லை என்றால் விசேஷமாக தேவனால் ஏவப்பட்டால் அவர்கள் காணிக்கை கொடுக்கலாம். ஆனால் கேட்டு கேட்டு வாங்குவதை விட இவ்விதமாக பார்த்து பார்த்து அவர்கள் கொடுப்பது என்பது ஒரு மிகப்பெரிய அளவாக இருக்க வாய்ப்பில்லை என்பது உண்மைதான். இது என்னுடைய நிலைப்பாடு. ஆனால் அதற்காக ஒரு பாஸ்டர் வந்து, இல்லைன்னா ஒரு ஒரு ஊழியக்காரர் வந்து, ஒரு சுவிசேஷர் வந்து தன்னுடைய ஊழியத்தை பயன்படுத்தி கொள்ளுகிற மக்களிடத்தில் எனக்கு காணிக்க கொடுங்க அப்படின்னு கேட்குறத நான் வந்து தவறுன்னு சொல்ல முடியும். ஏன்னா அவர் கேட்குறாரு, இவங்க கொடுக்குறாங்க. இன்னும் சிலர் சொல்லுவாங்க, எங்கள் போதகர் கேட்குறாரு, நாங்கள் கொடுக்குறோம், அதில் உங்களுக்கு எங்கே வலிக்குது, நீங்கள் கொடுத்தீங்களா, நாங்கள் தானே கொடுக்குறோம், உங்களுக்கு ஏன் கவலை அப்படி கேட்பாங்க. அது ஒரு சரியான ஒரு வாதம் தான். அதில் வந்து சொல்ல வருகிற உண்மை என்னவென்றால், ஒரு போதகர் வந்து வேண்டாம், உங்க ஒரு திருச்சபையில் போயிட்டு ஊழியத்துக்கு நிறைய தேவைப்படுது, ஐம்பதனாயிரம் கொடுங்க, ஒரு லட்சம் கொடுங்க, இல்லை அவங்க சபையில் வசதியானவங்க இருக்கிறாங்கன்னு சொன்னால் ஒரு நல்ல ஒரு ராயல் அப்ரோச்சோடு என்ன பண்ணலாம், அஞ்சு லட்சம் கொடுங்க, பத்து லட்சம் கொடுங்க, அப்படிலாம் கேட்கலாம். அது அவருக்கு உரிமை இருக்குது, ஃபண்டமெண்டல் ரைட் இருக்குது. நாம் அதில் பூந்து இங்கே எப்படி காணிக்கலாம், எப்படி ஐம்பதனாயிரம் கேட்கலாம், ஒரு லட்சம் கேட்கலாம், நாம் பூந்து சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அவங்க திருச்சபை மக்கள் வில்லிங்காக கொடுக்குறாங்க, அவருக்கு கேட்கறதுக்கு உரிமை இருக்குது, அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு உரிமை இருக்கிறது. நாம் தூரம் இருந்து கொண்டு நீங்கள் ஏன் இப்படி கேட்டீங்க, நீங்கள் ஏன் இப்படி கொடுத்தீங்க அப்படி சொல்ல நமக்கு உரிமை இல்லை.
சில கருத்துக்களை சொல்லுவதற்கு உரிமை உண்டு. ஆனாலும் ஒரு கோணத்தில் பார்க்கும் பொழுது இவ்விதமாக சொல்லணும் உரிமை இல்லை. இப்போது ஏனே ஏன் வந்து இது போன்ற காணிக்கைகளை பாஸ்டர் கேட்கும் பொழுது அந்த கேட்கிற விதங்களை நாம் சுட்டி காட்டி இது தவறுன்னு சொல்லுகிறோம் என்றால், அவர் கேட்கிறாரு, ஜனங்கள் கொடுக்குறாங்க, அது அவங்களுடைய விருப்பம். ஆனால் கேட்கின்ற விதங்களிலே இது வேதத்தில் சொல்லப்பட்டிருப்பதை போன்ற ஒரு காட்சியை உருவாக்கி காண்பித்து வேத அடிப்படையிலே கேட்கிறோம் என்ற ஒரு தோற்றத்தை கொடுக்கிறார்கள் அல்லவா, அதைத்தான் நாங்கள் தவறுன்னு சொல்லுகிறோம். ஒரு பாஸ்டர் வந்து ஓப்பனாக டிரான்ஸ்பரண்டாக எனக்கு அஞ்சு லட்சம் கொடுங்க, இல்லை நிறைய செலவு இருக்குது பத்து லட்சம் கொடுங்க, நீங்களாம் நான் வசதியாக இருக்கிறீங்க அப்படி சொல்லி அவர் கேட்குறது தப்பு கிடையாது. அது ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ். ஆனால் வேதாகமத்தில் சொல்லப்படாத ஒன்றை சொல்லப்பட்டது போல காண்பித்து நீங்கள் காணிக்கை கொடுங்கள் என்று கேட்கிறார் பாருங்கள், அது ஒரு தவறான முன்மாதிரி என்பதால் தான் அதை சுட்டி காட்டுகிறோம். ஏனென்றால் இங்கே சம்பந்தப்படுவது வெறும் காணிக்கை கேட்டலும் கொடுத்தலும் அல்ல, இது தேவனுடைய வசனம் வித்தியாசம் காட்டப்படுகிறது. தேவன் இவ்விதமாக காணிக்கை கேளுங்கள் என்று சொல்லவில்லை. அப்படி சொல்லுவது போல காண்பிக்கும் பொழுது இது எதிர்க்கப்பட வேண்டியது. எனவே போதகர் கேட்கிறார், மக்கள் கொடுக்கிறார்கள், அது அவர்களுடைய விருப்பம். நாம் அதை குறுக்க நின்று கொண்டு இதையா சொல்வதற்கு நமக்கு உரிமை இல்லை என்று நாம் சொல்லலாம். ஆனால் நாம் ஏன் அதை சொல்லுகிறோம் என்றால், வேதாகமத்தை காண்பித்து சொல்லுகிறீர்கள் அல்லவா, இப்படி எழுதப்பட்டிருக்கிறது போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்கி சொல்லுகிறீர்கள் அல்லவா. பழைய ஏற்பாட்டில் இருக்கிற சில காரியங்களை அந்த கால சூழலுக்கு ஏற்றபடி ஆண்டவர் கொடுத்தார். அதை இந்த கால சூழலுக்கு ஏற்றபடி நாம் என்ன செய்யணும், நம்முடைய ஆதாயத்துக்காக கேட்கிறோம். அதைத்தான் நம்ம தவறு என்று சொல்லுகிறோம். அதில் இன்னொரு காரியம் என்னன்னு சொன்னால், காணிக்கை பாஸ்டர் கேட்குறாரு, சுவிசேஷ கேட்குறாரு, அவர்களுடைய ஊழியங்களை வந்து ஆதரிக்கிறவங்க, விரும்புகிறவங்க, பயன்படுத்துகிறவங்க காணிக்கை கொடுக்குறாங்க. ஓப்பனாக ஒருத்தர் வந்து ஆயிரம் கேட்டாலும் சரி, ஐயாயிரம் கேட்டாலும் சரி, பத்தாயிரம் கேட்டாலும் சரி, பத்து லட்சம் கேட்டாலும் சரி, நாம் குறுக்க நின்று கொண்டு இப்படியெல்லாம் ஏன் கேட்குறீங்க அப்படியெல்லாம் சொல்கிறதுக்கு உரிமை இல்லை. ஆனால் இதில் ஒரு உண்மை நீங்கள் கவனிக்கணும். ஒரு போதகர் வந்து இந்த விதமாக வழக்கமாக கொடுக்கின்ற காணிக்கைகளுக்கு அப்பால, அதாவது வழக்கமாக கொடுக்கிற பலவிதமான காணிக்கைகள், தசமபாகங்கள், இவைகளுக்கு அப்பால ஒரு ஸ்பெஷல் காணிக்கையை கர்த்தருக்கு கொடுத்தால் அதை வாங்கி கொண்டு உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்வார், நீங்க எதிர்பார்த்திருக்கிற ஒரு நன்மையை செய்வார். உங்களுக்கு வீடு வாங்குவதற்கோ, உங்களுக்கு திருமணம் நடப்பதற்கோ, உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கோ, உங்களுக்கு தொழில் வளர்வதற்கோ, உங்களுக்கு குழந்தை பாக்கியம் பெற்றுக்கொள்வதற்கோ, இது போன்ற ஒரு தேவை இருக்கும் பொழுது நீங்கள் ஒரு விசேஷமான காணிக்கை கொடுத்தால் அதை பார்த்து ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து அந்த தேவை சந்திப்பார் என்று சொல்லப்படுகிறது. அதுதான் தவறு. நீங்கள் நேரடியாக எவ்வளோ வேணாலும் கேளுங்க, உங்கள் சிறு மக்களிடத்தில் உங்களுக்கு உரிமை இருக்கிறது. ஆனால் நீங்கள் அதில் யாரை சுட்டி காட்டுறீர்கள்? தேவனை சுட்டி காட்டுகிறீர்கள். தேவன் இவ்விதமாக ஒரு குறிப்பிட்ட தொகையை காணிக்கை என்ற பெயரில் அவருக்கு கொடுக்கப்படும் என்றால் அவர் அதை பார்த்து அற்புதம் செய்வார், அதை பார்த்து உங்களுக்கு நன்மை செய்வார் சொல்லுகிற பொழுது தேவன் அவ்விதமாக ஒரு காணிக்கையை பார்த்து, ஒரு தொகையை பார்த்து அற்புதம் செய்வார், அதிசயம் செய்வார், ஆசீர்வாதம் தருவார் என்று வேதத்தில் இல்லை. அது தேவனை கொச்சைப்படுத்துகிற செயல்.
ஆசீர்வாதம் என்பது கிருபை சார்ந்தது, ஆண்டவர் மேல் வைக்கிற நம்பிக்கை சார்ந்தது. ஆண்டவருக்கு பிரியமாக நாம் வாழ்ந்து அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிற புத்திர சுவீகாரத்தின் அடிப்படையில் ஆண்டவர் நன்மை கேட்கிறோம், அதை அவர் செய்கிறார். ஆனால் ஒரு குறிப்பிட்ட ஸ்பெஷல் காணிக்கை கொடுத்தா, விதை காணிக்கை கொடுத்தா, அதை வாங்கி வைத்து கொண்டு ஆண்டு, அதாவது அந்த கொடுக்கிற செயலை பார்த்துட்டு உடனே ஆண்டவர் என்ன பண்ணார், உங்களுக்கு அற்புதம் செய்வார்னு சொன்னால் ஆண்டவரை ஒரு ஆசீர்வாதங்களை வியாபாரம் பண்ணுகிற ஒருவராக காண்பிக்கிறது அர்த்தம். அந்த தேவனைத்தான் நாம் எல்லோரும் சேவிக்கிறோம், அந்த தேவனுக்கு தான் ஊழியம் செய்கிறபடினால அந்த தேவனை குறித்த ஒரு தவறான புரிந்து கொள்ளுதலை மற்றவர்களுக்கு கொடுப்பதை எதிர்த்து கேட்பதற்கு நமக்கு உரிமை இருக்கிறது. நீங்கள் ஏன் காணிக்கை கேட்கிறீர்கள், ஏன் காணிக்கை கொடுக்கிறீர்கள் என்று உங்களுடைய விவகாரங்களை தலையிடுவதற்கு நமக்கு உரிமை இல்லை. ஆனால் தேவனை மையப்படுத்துகிறீர்களே, அந்த தேவனைத்தான் நாங்களும் பிரசங்கிக்கிறோம், அந்த தேவனை தான் நாங்களும் போதிக்கிறோம். அந்த தேவன் அவ்விதமாக பைபிளில் இல்லை. அப்ப இது வந்து வேதம் சொல்லாத ஒரு தேவனை குறித்ததாக இருக்கிறது. ஸ்பெஷல் எமௌண்ட்டை கொடுத்தா அதை விதையாக ஆண்டவர் பார்த்து கொண்டு என்ன செய்வார், வளர வைப்பார். அதுபோல வேதாகமத்தில் எந்த பின்னணியில் நடந்ததாக சில காரியங்கள் காட்டப்படுகிறதோ அந்த பின்னணியை மறந்துவிட்டு நம்முடைய சுய நோக்கங்களுக்காக அந்த பின்னணியை நாம் காணிக்கை வாங்குவதற்கான ஒரு சூழலாக பயன்படுத்திக் கொள்வது தவறு. அதைத்தான் இரண்டு கொரிந்தியர் எட்டு ஒன்பது அத்தியாயத்தில் உள்ள செய்திகளை நான் சுட்டி காட்டினேன். ரெண்டு கொரிந்தியர் எட்டு ஒன்பது இரண்டுமே ஜனங்கள் இன்னொரு, அதாவது தங்க இன்னொரு கூட்டம் விசுவாசிகளுடைய வருத்தமான வறுமையான துன்பமான சூழ்நிலையில அவங்க அவர்களை தாங்குகிறார்கள். அவர்களுடைய ஒருவருக்கு ஒரு அதாவது வார்த்தை சுமந்து இவ்விதமாக நீங்கள் கிறிஸ்துவினுடைய பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள் கலாத்தியர்களுக்கு அப்போஸ்தலன் பவுல் எழுதினார், அதே போல அவர் செய்கிறார்கள். இதை சுட்டிக்காட்டி நீங்கள் சிறுக விதைத்தால் சிறுக அறுப்பீர்கள், பெருக விதைத்தால் பெருக அறுப்பீர்கள் என்று சொல்லி சபைக்கு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு அதிகமாக கொடுத்தா அதிகம், குறைவாக கொடுத்தா குறைவு அப்படி காண்பிக்கும் பொழுது இது சம்பந்தம் சம்பந்தம் இல்லாமல் காரியங்களை சேர்க்கிறது. இரண்டு கொரிந்தியர் எட்டு ஒன்பது ஒரு மனிதன் எப்படி காணிக்கை கொடுக்க வேண்டும் என்பது தொடர்பான உண்மைகளை நமக்கு அறிவிக்கின்ற ஒன்றல்ல. அந்த காலத்தில் ஒரு கூட்டம் விசுவாசிகளை இன்னொரு கூட்டம் விசுவாசிகள் எவ்விதமாக தாங்க முன்வந்தார்கள், அவர்கள் எவ்விதமாக அந்த உதவியை செய்ய வேண்டும் என்று அப்போஸ்தலன் கொடுத்த ஆலோசனைகளை தான் சொல்லுகிறது. அதை பயன்படுத்தி நம்முடைய திருச்சபைக்கு நாம விதை காணிக்கை, அந்த காணிக்கை, இந்த காணிக்கை என்று வாருகிற பொழுது அது தவறாமல் அதைத்தான் சொல்லுகிறோம். எனவே காணிக்கை கொடுக்கிறது பாஸ்டருக்கு தவறு கிடையாது. விசுவாசிகள் உற்சாகமாக இருந்தால் பாஸ்டருக்கு நிறைய கொடுக்கலாம், லட்சக்கணக்கில் கொடுக்கலாம், ஒன்றும் தவறே கிடையாது. ஆனால் அந்த பாஸ்டர் வந்து காணிக்கை கேட்கிற மோடு, அதாவது த வே, வழி, அது வந்து வேதத்துக்கு முரண்பாடாக இருக்கக்கூடாது. ஏதோ ஆண்டவர் வந்து அற்புதம் செய்வதற்கு பணம் வாங்குகிறவர் என்கிறது போல ஒரு தோற்றத்தை கொடுக்கக்கூடாது. அப்படி சொல்ற யாருக்கும் ரைட்டு கிடையாது. ஏன் உங்களுக்கு என்ன வந்தது? அந்த தேவனுக்கு தான் நாங்களும் ஊழியம் செய்கிறோம், அந்த ஆண்டவரை குறித்து தான் நாங்கள் பேசுகிறோம். எனவே அந்த ஆண்டவரை குறித்து நீங்கள் தவறான ஒரு தோற்றத்தை கொடுக்கும் பொழுது, தவறான புரிந்து கொள்ளுதலை கொடுக்கும் பொழுது அதை தவறு என்று சுட்டி காட்டுவதற்கு உண்மையான எந்த ஒரு ஊழியக்காரனுக்கும் உணர்வும் உண்டு, உரிமை உண்டு.
மூன்றாவதாக, ஒரு திருச்சபைக்குள்ள இந்த காரியம் நடந்தால் கூட அதில் நமக்கு தலையிடுறதுக்கு ஒன்றும் இல்லை. அது அந்த திருச்சபை மக்களுடைய ஆவிக்குரிய நிலைமை. பாஸ்டர் என்ன சொன்னாலும் அவங்க நம்புகிற லெவலில் இருக்கிறாங்களோ அது அவங்கள சார்ந்தது. நாம் அவங்களுடைய இன்டர்னல் மேட்டர்ஸில் போயிட்டு இன்டர்ஃபியர் ஆகி ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. ஆனால் இன்றைக்கு அப்படி இல்லை. காணிக்கை கேட்கிற விதங்கள் ஆன்லைன் மூலமாக, சமூக ஊடகங்கள் மூலமாக ஒட்டுமொத்த உலகத்துக்கே தெரிவிக்கப்படுகிறது. அப்போ இதை வந்து சபை எல்லைகளுக்கு கடந்து அநேகர் பார்க்கிறார்கள். அநேகர் பார்க்கிற பொழுது அநேக விசுவாசிகளுக்கு அது ஒரு தவறான முன்மாதிரியாக இருக்கிறது. அநேகர் அதை பார்க்கிற பொழுது தவறாக ஒரு புரிந்து கொள்வதை அவர் பெறுகிறார்கள். இப்போ தனிப்பட்ட முறையில் வந்து விசுவாசிகளிடத்தில் வந்து காணிக்கை கேட்கிறோம், அங்கே போய் நாம் தலை நுழைக்கிறது ஒன்றுமே கிடையாது. ஆனால் இதை நீங்கள் வந்து லைவில் போட்டு அது அநேகர் செல்கிறோம். அநேக போதகர்கள் இந்த வழி தான் பின்பற்றுவாங்க. விதை காணிக்கை என்ற ஒரு காணிக்கையை புதிய ஏற்பாடு சொல்லவே இல்லை. அப்படி ஸ்பெஷலான ஒரு ஆஃபர்ட்ரி கொடுத்தால் அதை பார்த்து ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார், உங்களுக்கு அஸ் அற்புதம் வேணுமா இந்த மாதிரி காணிக்கை கொடுங்க, அப்போ ஆண்டவர் அற்புதம் செய்வார் என்று சொல்லும்படியே வேதத்தில் ஒன்றுமில்லை. அதை நீங்கள் வெளியரங்கமாக செய்கின்ற பொழுது அப்பொழுது என்ன நடைபெறுகிறது? ஒட்டுமொத்த உலகத்திலும் இதை பார்ப்பது வாய்ப்பு பெறுகின்றனர். அதனால அநேகருக்கு தவறான முன்மாதிரியாக மாறுகிறது. அப்போ வேத அடிப்படையற்ற ஒன்று, வேதத்துக்கு முரண்பாடான ஒன்று, சத்தியத்திற்கு எதிரான ஒன்று, இவ்விதமாக அநேகருக்கு ஒரு தவறான ஒரு முன்மாதிரியாக மாறுகிற பொழுது அதைத்தான் தவறு என்று சுட்டிக்காட்ட வேண்டிய தேவை ஏற்படுகிறது. மற்றபடி விசுவாசிகள் தாங்கள் மனமும் வந்து தாங்கள் நம்புகிற ஊழியக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கும் பொழுது அதில் போய் தலையிடுற எந்த ஊழியனுக்கும் உரிமை இல்லை என்று சொல்லலாம். எனவே பொதுமக்களுக்கு தெரியும்படியாக நாம் போதிக்கிற எந்த ஒரு போதனையும், சொல்லுகிற எந்த ஒரு சொல்லும், நாம் காண்பிக்கிற எந்த ஒரு விஷயமும் வேதத்துக்கு முரண்பட்டதாக இருக்கும் பொழுது, சத்தியத்துக்கு முரண்பட்டதாக இருக்கும் பொழுது, அது அநேகருக்கு இடர்தலுக்கு ஏதுவான தவறான முன்மாதிரியாக மாறிவிடக்கூடாது என்பதற்காக நாம் இதை சுட்டி காட்ட வேண்டும். அதை சுட்டி காட்ட வேண்டியது உண்மையான சத்தியத்தை அறிந்த ஒரு ஊழியக்காரனுக்கு அவசியமாக இருக்கிறது. எனவே விசுவாசி ஒன்று நினைக்க வேண்டும், காணிக்கை கொடுக்கறதுல என்ன தப்புங்கிறது இல்லை, காணிக்கை கேட்கிற விதம் வேத சத்தியத்தின் அடிப்படையில் தவறாக இருக்கிறது. அது தேவனை குறித்த தவறான புரிந்து கொள்ளுதலை கொடுக்கிறது. ஆசீர்வாதங்களை பெறுவதற்கு ஜனங்கள் தவறான வழிகளை பின்பற்றுவதற்கு அது வழி ஏற்படுத்துகிறது. எனவே அவற்றைத்தான் வேத வெளிச்சத்தில் ஆராய்ந்து வெளிப்படுத்துகிறோம். அதை சொல்ல வேண்டியது அவசியமாக இருக்கிறது என்பதை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும்.